லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் வழங்கும் சங்கர் இயக்கத்தில் கமல்ஹாசன் நடிக்கும் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு மணிக்கு உங்கள் விஜயில்.
திருவேங்கடம் உண்மையான குற்றவாளியா? இந்த கொலைக்கு பின்னாடி திருவேங்கடத்தோட பங்கு என்ன? இங்க ஏன் என்கவுண்டர் பண்ணாங்க? இந்த இடத்துக்கும் இந்த ஓட்ட ஷெட்டுக்கும் திருவேங்கடத்துக்கும் என்ன சம்பந்தம்? இப்போ நான் நிக்கிறேன் பாத்தீங்களா, எனக்கு லெஃப்ட்ல திருவேங்கடத்தை வந்து என்கவுண்டர் பண்ணாங்க, அவன் அங்கதான் செத்தான். என்கவுண்டர் பண்ண போலீஸ் அதிகாரிகள் எனக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருந்தாங்க. ஸோ ரெண்டு பேத்துக்கும் நடுவில் தான் நான் இருக்கிறேன். இந்த ஷெட்டுக்குள்ள வச்சு தான் திருவேங்கடம் அவங்க கூட்டாளிங்க எல்லாமே சேர்ந்து ஆயுதம், அதாவது அந்த அருவா கத்தி அதை எல்லாத்தையும் வந்து இங்கே தான் பதுக்கி வைக்கிறது, நாட்டு வெடிகுண்டு தயாரிக்கிறது, கள்ளத்துப்பாக்கெல்லாம் ஒளிச்சு வைக்கிறது, இங்கே தான் டிஸ்கஷன், அதாவது எப்படி போடலாம், யாரை போடலாம், எப்படி ஸ்கெட்ச் போட்டு சொல்லிட்டு அந்த மொத்த குரூப்போட அட்டியே இதுதான். இந்த இடத்துல ஒரு அடி, இன்னொரு தோட்டம் வந்து கரெக்டாக செஸ்ட்ல இந்த இடத்துல ஒரு அடி. என்கவுண்டர் பண்ண இடத்துல எந்த சிசிடிவியுமே இல்லையா பாலா அப்படி கேட்டுக்கிட்டீங்கன்னா இந்த இடத்த கொஞ்சம் அப்படியே சுத்தி பாருங்களேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இது ஃபுல்லாக ஃப்ளாட்டு, ஓப்பன் ஸ்பேஸு, அங்கங்கே ரொம்ப தூரத்தில் தான் கட்டிடம் இருக்காது, சின்ன சின்ன கட்டிடம். ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் பார்த்த வரைக்கும் இங்கே எந்த சிசிடிவியுமே கிடையாது. ஒரு சில மீடியா அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களோட வியூஸ்க்காக, மக்களை பார்வை இழுக்கணுன்றதுக்காக இந்த இடத்துல ரெண்டு சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு, நாங்கள் அதை பார்த்தோம், ரெண்டு சிசிடிவி கேமரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொய்யான தகவல்களை தமிழில் முன் வச்சிருக்காங்க. பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் Amstrong அவர்கள் கொடூரமாக வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தமிழ்நாடு முழுக்க ரொம்ப பரபரப்பை ஏற்படுத்துச்சு. இதுல வந்து நாங்க தான் அந்த சம்பவத்தை செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு எட்டு பேருக்கு மேல சரண்டர் ஆனாங்க. ஆனா பொதுமக்கள் நிறைய அரசியல் தலைவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க கிடையாது, வெட்டுனது வேற குரூப், இவங்க வந்து சும்மா வந்து சரண்டர் ஆயிருக்காங்க, உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும், அவங்களுக்கு தான் தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலைமையில தமிழக அரசு சென்னை கமிஷனரை மாத்திட்டாங்க. இப்போ வந்து புதுசா அருண் அப்படின்ற ஒரு நபர் தான் புதுசா சென்னை கமிஷனரா வந்திருக்காங்க, போலீஸ் கமிஷனரா. இப்படி இருக்கிற பட்சத்துல ஒரு கேள்வி அவர்கிட்ட கேட்டாங்க, சார் இந்த மாதிரி ரவுடிஸ் அதிகமாகுது, கொலையெல்லாம் நடக்குது, இதுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க கேட்டதுக்கு, ரவுடிங்களுக்கு அவங்க பாஷையில நாங்க ஆன்சர் பண்ணோம் அப்படின்ற மாதிரி ஒரு பதில் கொடுத்திருந்தாரு. சரி, அப்போ வந்து உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிப்பாங்க, தக்க தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இந்த நிலைமையில இந்த அந்த கொலை சம்பவம் நடந்திருக்கு பாத்தீங்களா, அதுல ஏ த்ரீ அதாவது அக்யூஸ்ட் மூணா செயல்பட்ட திருவேங்கடம் அப்படின்ற அந்த குற்றவாளி ரவுடியை வந்து காவல்துறையினர் சுட்டு கொன்னுட்டாங்க, என்கவுண்டர் பண்ணிட்டாங்க. என்கவுண்டர் பண்ண சம்பவம் இடத்துக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். இந்த என்கவுண்டர் பார்த்து நிறைய பேர் ரொம்ப ஹாப்பியானாங்க, சரிப்பா ஒரு வழியா போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா எங்க நம்ம எல்லாருக்குமே பொதுவாக இருக்கிற என்ன டவுட்னா, திருவேங்கடம் உண்மையான குற்றவாளியா, இந்த கொலைக்கு பின்னாடி திருவேங்கடத்தோட பங்கு என்ன, இங்க ஏன் என்கவுண்டர் பண்ணாங்க, இந்த இடத்துக்கும் இந்த ஓட்ட ஷெட்டுக்கும் திருவேங்கடத்துக்கும் என்ன சம்பந்தம், எப்படி என்கவுண்டர் நடந்துச்சு, எத்தனை தடவை சுட்டாங்க, இங்க என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டவுட் இருக்கு பாத்தீங்களா. அது எல்லாத்தையுமே இந்த நிகழ்ச்சியில நீங்க தெளி தெளிவா தெரிஞ்சுக்க போறீங்க. அதை உங்களுக்கு கொடுக்கறது தான் newsglitz team நம்ம ஸ்பாட்டுக்கே வந்திருக்கோம். ஸோ வாங்க போகலாம். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இந்த இடத்துக்குள்ள போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு காவல்துறையினரால மார்க் செய்யப்பட்டிருக்கு. ஸோ உண்மையில நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தடையை தாண்டி தான் போகணும். வாங்க.
என்கவுண்டர் செய்யப்பட்ட இந்த ஷெட்டு, இந்த இடம் எங்க இருக்கு அப்படின்னா புழலுக்கு ஆப்போசிட்ல தான் இருக்கு. இந்த இடத்துக்கு பேரு வெஜிடேரியன் வில்லேஜ் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நான் நிக்கிறேன் பாத்தீங்களா, எனக்கு லெஃப்ட்ல திருவேங்கடத்தை வந்து என்கவுண்டர் பண்ணாங்க, அவன் அங்கதான் செத்தான். என்கவுண்டர் பண்ண போலீஸ் அதிகாரிகள் எனக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருந்தாங்க. ஸோ ரெண்டு பேத்துக்கும் நடுவில் தான் நான் இருக்கிறேன். இப்போ என்ன நடந்துச்சு தெளிவாக பார்க்கலாமா? பொதுவாக ஒரு கொலை கொள்ளை நடந்திருக்கு அப்படின்னா சம்மந்தப்பட்ட ஆட்களை அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா காவல்துறையிலேருந்து விசாரணைக்கு எடுப்பாங்க. எப்படி நடந்துச்சு, செஞ்சு காட்டு, கொள்ளையடிச்சு, அந்த வீட்டில் எப்படி ஏறி குதிச்ச, எப்படி பீரோல உடைச்ச சொல்லி காட்டு அப்படின்னு சொல்லிட்டு செய்ய வைப்பாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி திருவேங்கடத்தை வந்து அவங்க விசாரணைக்கு எடுத்து நீங்கள் எங்கே திட்டம் தீட்டினீங்க, இந்த மொத்த இது எங்கே அரங்கேற்றுச்சு, உங்களுடைய அந்த ஆயுதங்களை எங்கே பதுக்கி வச்சிங்க அப்படின்னு கேட்கும்போது திருவேங்கடம் அவர்கள் வந்து இந்த மாதிரி புழலுக்கு பக்கத்தில் இருக்கிற வெஜிடேரியன் வில்லேஜ் இங்கே தான் நாங்கள் வந்து வச்சிருந்தோம், இதுதான் நாங்கள் வந்து ஸ்பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தான் போலீஸ் அதிகாரிகளை வந்து கூட்டு வந்திருக்கான். சரிங்களா? இந்த ஷெட்டுக்குள்ளே வச்சு தான் திருவேங்கடம் அவங்க கூட்டாளிங்க எல்லாமே சேர்ந்து ஆயுதம், அதாவது அந்த அருவா, கத்தி, அதை எல்லாத்தையும் வந்து இங்கே தான் பதுக்கி வைக்கிறது, நாட்டு வெடிகுண்டு தயாரிக்கிறது, கள்ளத்துப்பாக்கிலாம் ஒளிச்சு வைக்கிறது, இங்கே தான் டிஸ்கஷன், அதாவது எப்படி போடலாம், யாரை போடலாம், எப்படி ஸ்கெட்ச் போட்டு தவிர்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த மொத்த குரூப்போட அட்டியே இதுதான் அப்படின்னு அவன் போலீஸ்க்கு காட்டுறதுக்காக கூட்டு வந்திருக்கான். சரிங்களா? இது எல்லாத்தையும் காட்டி முடிச்சுட்டு சரி ஓகே இதுதான் ஸ்பாட்டா, சரியா வாயா அப்படின்னு சொல்லிட்டு திருவேங்கடத்தை கூட்டிட்டு போகும்போது அந்த ஸ்பாட்டில் வச்சு காவல்துறையினர் எல்லாருமே சேர்ந்து சரி கொஞ்சம் அப்படியே ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போகும்போது அந்த டைவர்ஷனை யூஸ் பண்ணி திருவேங்கடம் வந்து காவல்துறையினர் தள்ளி விட்டு வேமா இதுக்குள்ள ஓடியா வந்து ஒளிஞ்சுக்கிட்டான். ஸோ இந்த மாதிரி போலீஸ்காரங்க எல்லாரையும் தள்ளி விட்டு வேமா வந்த திருவேங்கடம் வந்து இந்த மாதிரி உள்ளுக்குள்ள வந்து ஒளிஞ்சுக்கிட்டான். என்னடா இது, நம்ம சம்பவத்தை இடத்த காட்டுவோம், அவன் வந்து அங்க என்ன இருக்குன்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுவான், நம்ம சம்பவத்தை இடத்த பார்த்துட்டு கிளம்பலான்னு வரும்போது இப்படி உள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டானே, நம்ம கிட்ட இருந்து தப்பிக்க பாக்குறேன்னு அப்படின்னு சொல்லிட்டு இதுல பதட்டம் அடைஞ்ச போலீஸ்காரங்க வந்து துப்பாக்கி எடுத்து சரி அவனை பிடிக்கணும் அப்படின்றதுக்காக இப்படி சரௌண்ட் பண்ணிருக்காங்க. ஏற்கனவே ஒரு கொடூரமான கொலையை பண்ண ஒரு அக்யூஸ்ட், பல அசால்ட் சம்பவத்தை பண்ணவன் இப்ப விசாரணை கைதி, அவன் தப்பிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக ஒட்டுமொத்த போலீஸும் இந்த இடத்த சரௌண்ட் பண்ணிட்டாங்க. ஒரு துப்ப ஒரு தோட்டா வந்து இந்த வயிற்றுல இந்த இடத்துல ஒரு அடி, இன்னொரு தோட்டா வந்து கரெக்டா செஸ்ட்ல இந்த இடத்துல ஒரு அடி. ஸோ ரெண்டு அடி அடிச்ச உடனே அப்படியே நிலை குலைஞ்ச திருவேங்கடம் அப்படியே உள்ள விழுந்திருக்கா. அப்படி ரெண்டு ரவுண்டு வயிற்றுலையும் செஸ்ட்லையும் சுட்டதுக்கு அப்புறமா நிலை குலைஞ்ச திருவேங்கடம் இது மேல அப்படியே விழுந்து இறந்துட்டான். ஸோ அதுக்கப்புறமா ஒட்டுமொத்த காவல்துறையினரும் வந்து அவன் இறந்துட்டான்றதை செக் பண்ணிட்டு பாடி இங்கிருந்து தூக்கிட்டு போயிருக்காங்க. இந்த சம்பவத்தை தான் நீங்க வந்து எல்லா நியூஸ்லையும் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி திருவேங்கடத்தை வந்து என்கவுண்டர் பண்ணிட்டாங்க இந்த மாதிரி ஷெட்டுக்குள்ளன்னு. அந்த ரவுடி வீழ்ந்த இடம் இதுதான். திருவேங்கடம் மற்றும் அவங்களுடைய கூட்டாளி ஒட்டுமொத்த ரவுடிகளும் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா, புழலுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற இந்த வெஜிடேரியன் வில்லேஜ்ல இருக்கிற இந்த ஷெட்டுக்குள்ள தான் நாங்கள் வந்து ஸ்கெட்ச் போடுவோம், நிறைய ஆயுதங்களை பதுக்கி வைப்போம், நாட்டு வெடிகுண்டுலாம் இங்கே தான் ரெடி பண்ணுவோம், அப்புறம் வந்து நைட்டான சரக்கு போகிற அட்டி பண்ற இடமே இதுதான் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை காட்டுறதுக்காக தான் திருவேங்கடத்தை வந்து காவல்துறையினர் விசாரணைக்கு எடுத்து கூட்டு வந்திருக்காங்க. கூட்டு வந்த இடத்துல இந்த மாதிரி சம்பவம் ஆகி போய் சுட்டு என்கவுண்டர் ஆயிடுச்சு.
சரி, இந்த திருவேங்கடம் யாரு அப்படின்னா கண்டிப்பா ரவுடி தான். ஸோ அவர் மேல ஏற்கனவே கொலை, கொள்ளை, ஆள்கடத்தல், கட்ட பஞ்சாயத்துன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கிறதா சொல்லப்படுது. பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் Amstrong இருக்காரு பாத்தீங்களா, அவருடைய கட்சி சேர்ந்த முக்கியமான நபரை கொலை பண்ண வழக்குலையும் திருவேங்கடம் சம்பந்தப்பட்டிருக்கா. அப்படி இப்போ அது போக Amstrong அவரே கொடூரமா கொலை பண்ணியிருக்காங்க. Amstrong அவர்களுடைய அந்த கொடூரமான கொலைக்கு மூளையாக செயல்பட்டதே திருவேங்கடம் தான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ எப்படி அப்படின்னா இந்த ஸ்கெட்ச் போடுறது, Amstrong அவர்கள் எந்த பக்கம் வருவாங்க, எப்படி போவாங்க, எத்தனை பேர் வந்தால் தூக்கலாம், எந்த இடத்துல ஃபர்ஸ்ட் வெட்டு வெட்டணும், எவ்வளோ ஆயுதங்கள் யூஸ் பண்ணணும், அப்புறம் யார் யாரெல்லாம் இதில் சம்மந்தப்பட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த மூளையாக செயல்பட்டதே திருவேங்கடம் தான். அப்படிங்கும்போது இதில் வந்து அக்யூஸ்டு த்ரீயே திருவேங்கடம் தான் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையினரால் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ ஏய் இவ்வளோ இடம் இருக்குது, இதெல்லாம் தப்பிச்சு ஓடாமல் திருவேங்கடம் வந்து இந்த ஷெட்டுக்குள்ளே போயிட்டு போலீஸாருங்களாம் துப்பாக்கி சூடு வாங்கி செத்தானா போயோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஒட்டுமொத்த இடத்த பாருங்களேன், இதெல்லாம் திறந்த வெளி தான், இங்கே வந்து ஃபுல்லாக ஃப்ளாட்டு தான் இருக்குது, பில்டிங்கு பெருசாக எதுவுமே கட்டலை, ஏரியாவும் கிடையாது. இங்கேருந்து நீங்கள் ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் எங்கே தப்பிச்சு போனாலும் ஈஸியாக பாயிண்ட் அவுட் பண்ணி போட்டு தள்ளிடலாம். ஸோ வேற வழி தெரியல, ரொம்ப தூரம் ஓடவும் முடியாது, கண்டுபிடிச்சிருவாங்கன்றதுக்காக அவசரமாக ஒரு பதட்டமான சூழ்நிலை என்ன பண்ணலாம் தெரியாமல் இந்த ஷெட்டருக்குள்ள திருவேங்கடம் ஓடி போயிட்டதாகவும், அப்போ போலீஸ்காரெல்லாம் பார்த்து டே வாடான்னு கூப்பிட, இவர் வந்து இல்லை சார் வர முடியாது வேற மாதிரி போக, திருவேங்கட போலீஸ்காரங்களை பார்த்து சுடுற மாதிரி போக, போலீஸ்காரங்க தற்காத்துக்கொள்ள செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக சுட்டாங்க. ஸோ திருவேங்கடத்தை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு காரணத்தினால வேற வழி இல்லாமல் இந்த ஷெட்டுக்குள்ள போயிட்டு தன் உயிரை மாச்சிக்கிட்டாரு. Amstrong அவர்களை கொடூரமா வெட்டி கொலை செய்யப்பட்ட அந்த இடத்துல நிறைய சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு, அதை வச்சு கண்டுபிடிச்சாச்சு. என்கவுண்டர் பண்ண இடத்துல எந்த சிசிடிவியுமே இல்லையா பாலா அப்படி கேட்டுக்கிட்டீங்கன்னா இந்த இடத்த கொஞ்சம் அப்படியே சுத்தி பாருங்களேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இது ஃபுல்லாக ஃப்ளாட்டு, ஓப்பன் ஸ்பேஸு, அங்கங்கே ரொம்ப தூரத்தில் தான் கட்டிடம் இருக்காது, சின்ன சின்ன கட்டிடம். ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் பார்த்த வரைக்கும் இங்கே எந்த சிசிடிவியுமே கிடையாது. அதனால இங்கே என்ன நடந்துச்சு, திருவேங்கடம் உண்மையிலே தப்பிச்சு போனானா, எந்த மாதிரி சுட்டாங்க அப்படின்றது நமக்கு எதுவுமே தெரியாது. இது ஃபுல்லாக காவல்துறையினர் அப்புறம் வந்து சம்மந்தப்பட்ட இடத்துல இருந்தவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட் மட்டும்தான். ஒரு சில மீடியா அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களோட வியூஸ்க்காக மக்களை பார்வை இழுக்கணுன்றதுக்காக இந்த இடத்துல ரெண்டு சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு, நாங்கள் அதை பார்த்தோம், ரெண்டு சிசிடிவி கேமரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொய்யான தகவல்களை தம்ப்நெயில்ல முன் வச்சிருக்காங்க. மீடியா சார்பாக அந்த யூடியூப் சேனலை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதற்கொண்டு பொதுமக்கள் முதற்கொண்டு நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னன்னா, ஆல்ரெடி எல்லாருமே சரண்டர் ஆயிட்டாங்க, ஸோ இந்த இடத்துக்கு நீங்கள் கூட்டிட்டு வரீங்க, விசாரணை கைதி எல்லாத்தையும் காட்டுறாங்க, சரண்டர் ஆனவர் எதுக்கு தப்பிச்சு போனோம், எதுக்கு நீங்க அவங்கள சுடணும், சம்பந்தமே இல்லையே, இது நிறைய படத்துல பார்த்த சினிமா இருக்கு, போலீஸ்காரங்களுக்கு நிறைய ப்ரெஷர் இருக்கு இந்த கேஸை முடிக்கணும் அப்படின்னு. ஸோ அதனால அதை சரி பண்றதுக்காக நீங்க அவசர அவசரமா அவனை ஏதோ பண்ணி சுட்டு கொன்னுட்டீங்க, இதுல சந்தேகம் இருக்குது, இந்த என்கவுண்டரே ஃபேக் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆல்ரெடி திருவேங்கடம் முதற்கொண்டு எல்லா ரவுடிகளும் சரண்டர் ஆயிட்டாங்க, சரணடைஞ்சவன் தப்பிச்சு ஓடணும் அவசியமே இல்லை, ஆனா அவன் தப்பிச்சு ஓடுனதா சொல்லி நீங்க என்கவுண்டர் பண்ணிருக்கீங்க, அது ஒரு டவுட்டு.
அப்புறம் இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ஆயுதங்கள் பதுக்கி வைக்கிற இடம் மாதிரி தெரியல, ஏதோ கட்டட வேலைக்கு செக்யூரிட்டி ரூம் மாதிரி தான் தெரியுது. இங்க ஆயுதங்களை பதுக்கி வச்ச மாதிரி தெரியல. ஆனா இங்க ஆயுதம் இருந்துச்சு, நாட்டு வெடிகுண்டு தயாரிச்சாங்கன்னு சொல்லிட்டு அவனை வந்து அவன் ஓடிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சுட்டு கொன்னுட்டீங்க. இது ரெண்டாவது டவுட்டு. அப்புறம் உங்களுக்கு இருக்கிற ப்ரெஷருக்கும் இந்த கேஸை முடிக்கணும் அப்படின்னு மேலிடத்துல வந்த உத்தரவுக்காகவும் அவசர அவசரமா ஒரு விஷயத்தை ரெடி பண்ணி ஒரு என்கவுண்டர் போட்டீங்க. இந்த மாதிரி நிறைய சினிமா படத்துல பார்த்துருக்கோம், அதைத்தான் நீங்களும் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி முதற்கொண்டு நிறைய முக்கியமான அரசியல் கட்சி தலைவர்களும் பொதுமக்களும் இது சம்பந்தமா நிறைய டவுட்டுகளை நிறைய கேள்விகளை எழுப்புறாங்க. ஒட்டுமொத்த மக்களையும் ஹாப்பி ஆக்கணும், அதே சமயத்துல இது சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகப்பட வச்ச இந்த என்கவுண்டர் எப்ப நடந்துச்சு அப்படின்னா பதினாலாம் தேதி அதிகாலையில தான். ஸோ அப்பதான் திருவேங்கடத்தை காவலுக்கு எடுத்து விசாரணைக்கு எடுத்து ஒட்டுமொத்த காவல்துறையினரும் இந்த மாதிரி சம்பவம் எங்க நீங்க வந்து ஸ்கெட்ச் போட்டீங்க, எங்க ஆயுதத்தை பதுக்கி வச்சிருந்தீங்க, உங்க அட்டி எங்க அப்படி சொல்லிட்டு காட்டுன்னு சொல்லிட்டு இங்க தான் கூட்டு வந்திருக்காங்க. ஸோ பதினாலாம் தேதி அதிகாலையில தான் இந்த எஸ்கேப்பு, உள்ள போனது, சுட்டது, தற்காப்புக்கு இவங்க சுட்டதுன்னு எல்லாமே அன்னைக்கே முடிஞ்சு போச்சு. ஸோ நேயர்களே, திருவேங்கடம் யாரு, Armstrong கொலைக்கும் திருவேங்கடத்துக்கும் என்ன சம்பந்தம், இந்த இடத்துக்கும் திருவேங்கடத்துக்கும் என்ன சம்பந்தம், இங்க திருவேங்கடம் என்ன பண்ணா, இங்க எப்படி ஸ்கெட்ச் போட்டு அவனை என்கவுண்டர் பண்ணாங்க, எதுக்காக என்கவுண்டர், இந்த இடத்த பத்தி நிறைய விஷயங்கள் இந்த நிகழ்ச்சி மூலமா நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம பாலாவுக்கு என் கூட சேர்ந்து கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் வழங்கும் சங்கர் இயக்கத்தில் கமல்ஹாசன் நடிக்கும் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு மணிக்கு உங்கள் விஜயில்.